சில்லியா எப்படின்னு.
இதெல்லாம் என்ன மீனே தெரியல. சொல்லுங்க இந்த மாதிரி. இங்கே வாடா.
ஆ.
இது வந்துருக்குடா.
கெண்டை.
அதை எடு.
அதே ஃபஸ்ட்டு வீடியோவே. பாருங்க, வீச்சு வலையில் மொத கெண்டை. பாருங்க.
இதெல்லாம் என்ன மீனே தெரியல. சொல்லுங்க இந்த மாதிரி. வெயிட் சரியான வெயிட் செய்ய முடியாது.
அண்ணே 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 அண்ணே.
எடுறா.
எடுத்துட்டேன்.
எடு.
யாருங்க ஒரு கெண்டை பாருங்க. ஃபஸ்ட்டு வலை ஒழுங்காக விழுகலேனே, ரெண்டாவது வலை நல்ல வலையாக விழுந்திருக்கு. ஒரே ஒரு கெண்டை.
பைய எடுத்து வரியா? எடு, கிட்டத்தில் நல்லா.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பாருங்க விசிறி வலையில் பிடிச்ச மீன் நம்ம வைகை ஆற்றுல.
சில்லியா எப்படின்னு.
ஓகே.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ரெண்டு மீன் பிடிச்சிருக்கோம். வழுக்குறா ஒத்துக்கால வழுக்குறா பொல்லா.
ஃப்ரெண்ட்ஸ், நேராக விழுக தெரிஞ்சாங்க. வழுக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓ இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம் வலையில் எதுவும் விழுந்திருக்கா நான். ஏய் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்லேப்பி.
சிலேபியை காட்டு. நல்ல வீடு, நல்ல சிலேபி.
யாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்லேப்பியை பாருங்கள்.
ஐயா பையா தண்ணிக்குள்ளே வச்சுடு.
தண்ணிக்குள்ளேயே தான் வச்சுருக்கேன்.
சூப்பர் சிலேபி. இந்த மாதிரி இருந்துச்சுனாலும் போதும். எப்படி?
ம்.
இரு இரு, ஸ்டாப் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு.
என் மோத்தை எடுக்கிறத தவிர்த்துரு.
ஏன்?
நீளமா நீளமா இருக்கு இந்த சிலேபி மட்டும். ஏன்டா?
ம்.
ஆ, இங்கே யாரு?
கட்லா மாதிரி இருக்கு. ஆ.
போட்டு சின்ன சிலேபி பாப்பாவா சிலேபிடா.
ஃப்ரெண்ட்ஸ், வெறும் சிலேபி ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் குட்டி குட்டி ஃப்ரெண்ட்ஸ்.
இது தண்ணிக்குள்ள ஓடு, இல்லை செத்து போயிரும் ஃப்ரெண்ட்.
இது தண்ணிக்குள்ளே போட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
எதை?
சிலேபியை.
சிலேபி இல்லாமா?
வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், குட்டி மீன் வளரட்டு மீன்.
ம், சொல்கிறான் வீடியோ.
ம். டேங்கரு 1 2 3 4. என்ன ஃப்ரெண்ட்ஸ், வெறும் டேங்கர் மீனாக விழுகுது ஃப்ரெண்ட்ஸ்.
என்னடா அது?
அடினே கல்லில் தூக்கி. ஸ்டாப் பண்ணவா? ஆ, வெறும் டேங்க் கிளீனரா? ஏய், வேறு மீன் ஏதாவது இருக்குண்ணே. ஆமாண்ணே.
வீடியோ வீடியோ.
இதான் வீடியோ.
ஓத்தா, இது என்ன?
எடுத்துக்கால. இன்னைக்கு நம்ம நாட்டில் தான் இன்னைக்கு மழை. சிலேபி ஒன்றே ஒன்று கிடக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன ஃப்ரெண்ட்ஸ்? வெறும் டேங்க் கிளீனர்.
சிலேபி தாண்டா ஒன்றே ஒன்று கிடக்கு.
அது சின்ன சின்ன.
இல்லையே, தோரா கிடக்கு, ரோஸ் கலர் சிலேபி.
ஆமாம் ஆமாம், இன்னொன்று கிடந்துச்சேனே அப்போ நான் பார்த்தது. இது என்னண்ணே?
ஆமாம்,
அண்ணே இங்கே ஆனே வெறும் டேங்க் கிளீனராக இருக்கு அண்ணன். இல்லையே இல்லைண்ணே. ஃப்ரெண்ட்ஸ், வெறும் டேங்க் கிளீனர் மீன்ஸ்.
இது எங்கிட்டா கொண்டு கொட்டுறது?
கரையில் கொண்டு போய் போட்டுரு. ஃப்ரெண்ட்ஸ், வெறும் டேங்க் கிளீனர். இந்த மாதிரி மீன் இருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாட்டு வகை மீனே எதுவுமே இருக்க மாட்டேங்குது, அழிஞ்சு போகுது. இதை பார்த்தீங்கன்னா தயவு செய்து கரையில் கொண்டு போய் கொட்டி கொன்றுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வாடுறா ஒன்று எப்போ தெரியுமா? அந்த சிலேபி எடுத்து போட்டு வேற ஒன்று ஒன்று சரியான பெருசுடா. ஒன்று ஒன்று ஒரே வலையில் எத்தனை மீன்? 2 3 6.
ஆல்ரெடி போயிருச்சு அங்கிட்டு.
அந்த கணக்குடா ஒன்று
டேங்க் கிளீனர்
சிலேபி கிடக்கா?
கெண்டை, ஒரு சிலேப்பி ஒரு கெண்டை.
சிலேபி பெருசா இருக்கா கெண்டை?
ஆ இல்லை, சின்ன. இது வெயிட்டாக வரதை பார்த்தா எனக்கு அதானே தோணுது, நானே பண்ணுறது. வெயிட்டாக வரதை பார்த்தாலே.
என்னடா கிடக்கு?
ஏய் சிலேப்பி 2 3 3 சிலேப்பி கிடக்கு.
வீடியோ எடுங்க, வச்சு எடுக்கணும் இருக்கேன்.
ஆ
பெருசா?
இல்லை, சும்மா 4 வரை தண்டி இப்போ உள்ளே போக போகுது. இல்லை வீடியோ ஸ்டாப் பண்ணவா?
ஓ ஓ ஓ ஓ, வாங்க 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 வாங்க, எங்கே வரீங்க? இந்தாங்க வலையை கொண்டாங்க. என்னடா இன்னும் ஒரு கிலோ மீன் கூட பிடிக்கல ஒழுங்கா.
ஆமாம்.
வீட்டுக்கு போனால் பொண்ணு வாங்கிடணும். ஒன்று கிடக்குன்னு ஏன் கிடக்கா விடுக்கட்டான் தெரியும்.
ஏ கிடந்துச்சே.
சரி சரி, கிடக்குடா இன்னும்.
கிடக்குன்னு தானே சொன்னீ. ஏன் வேற ஏதோ மாட்டிக்கிட்டு போகுதுலே, வீடு தப்புதுலே, நீ இழுத்தோல.
இங்கிட்டு வீசுறது தவறு.
வேணாம், ஒன்றே ஒன்று. அது போயிடுச்சே. நல்ல மீன்.
சரி போம்மா அங்கிட்டு.
ம்
இங்கிட்டு வேணால் வீசி பார்ப்போம். வீட்டில் வேணா கிடந்தா சூப்பர் லேக்கு நல்ல முறை. இப்போ எத்தனை டேங்கிங் சாகுதோ தெரியல. ஏண்டா இப்போ எத்தனை டேங்கிங் சாகுதோ தெரில.
ம் ஆமாம், சிலேபி இருக்குது.
ம்
குட்டி சிலேபி இதே இருக்குது.
எங்கடா
இந்த கொஞ்சம் டேங்க் கிளீனர் இல்லை, அது இலை.
எங்க?